முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய 102வது பிறந்த நாள். அதுவும் தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்றுத்தந்த போற்றுதலுக்குரிய முன்னாள் முதலமைச்சருடைய இந்த பிறந்த நாள் செம்மொழி நாளாக கொண்டாடப்பட வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த வகையிலே தமிழ்நாடு முழுக்க எழுச்சியோடு இன்றைக்கு இந்த தினம் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தை பொறுத்தவரை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் இந்த இயக்கத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்று சொன்னால், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் என்று பெயரை சூட்டியதே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான். கடந்த 2004ஆம் ஆண்டு தொகுப்பூதியத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறிமுகப்படுத்தினார்கள். ஆசிரியர் நியமனங்களிலே கிட்டத்தட்ட 53,000 ஆசிரியர்கள் 3000 ரூபாய், 4000 ரூபாய், 4500 ரூபாய் என்று நியமிக்கப்பட்டார்கள். பல முறை நாங்கள் அவர்களை தொடர்பு கொண்டும் கூட காலமுறை ஊதியத்திலே எங்களை கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு மனமில்லை. அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை நாங்கள் நேரடியாக இன்றைய முதலமைச்சர் அவர்கள் மூலமாக தொடர்பு கொண்டு அவரை சந்தித்து பகிரங்கமாக அன்றைக்கு தமிழ்நாடு இளநிலை ஆசிரியர் பேரவையாக எங்களுடைய ஆதரவை தெரிவித்த போது முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னார், என்னை ஆட்சிக்கு வருவாங்கயா, வந்தா செய்யறன்னார். நாங்களும் எங்கள் வாழ்க்கையே போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஒரு ஆதரவு அளித்தோம். தொடர்ந்து 2006 தேர்தலிலே களப்பணியும் மாற்றினோம். எங்களுடைய நேரம் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றார். தலைமை செயலகம் சென்றார். பொறுப்பேற்றவுடன் 5 கையெழுத்தை போட்டார். அதிலே 3வது கையெழுத்து இனி ஆசிரியர் நியமனங்களிலே தொகுப்பூதிய முறை ரத்து என்று சொன்னார். ஒரே கையெழுத்தில் இன்றைக்கு நாங்கள் எல்லாம் காலமுறை ஊதியத்தில் வந்தோம். கிட்டத்தட்ட 53,000 பேர். அதற்கு பிறகும் இன்றைக்கு லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் பணியில வந்து நேரடி நியமனத்தில் வருகிறார்கள் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் போட்ட அந்த கையெழுத்து தான், அவர் போட்ட பாதை தான். அதை என்றைக்கும் நாங்கள் மறக்க முடியாது. அதற்காக 2007 முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை நாங்கள் சென்னையில் அழைத்து மாநாட்டை நடத்தினோம். மாநாட்டிலே எங்கள் பெயரை மாற்ற வேண்டும் என்று சொல்லி அவரிடம் கோரிக்கை வைத்தோம். முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் இந்த பேரியக்கத்திற்கு தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் என்று பெயர் சூட்டினார். அன்று முதல் இன்று வரை நிறம் மாறாமல், கொண்ட கொள்கையிலே தடம் மாறாமல் நன்றியோடு பயணிக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே அமைப்பு ஆசிரியர் அமைப்பு தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம். இன்றைக்கும் என்றைக்கும் நாங்கள் உயிருள்ள வரை, ஆசிரியரிடம் இருக்கும் வரை, எத்தனையோ எங்களை தாண்டி ஆசிரியர் இனத்திற்கு எத்தனையோ இன்னைக்கு ஆசிரியர்கள் மறந்து போனால் குடும்ப நல நிதியை கொண்டு வந்தது யார்? இன்னைக்கு அகவிலைப்படி வேறு ஒன்றிய அரசு அறிவித்தவுடன் அடுத்த கணமே அறிவித்தது யார்? ஊதிய குழு மாற்றங்களை கொண்டு வந்தது யார்? பெண்களுக்கான மகப்பேறு விடுப்பினை கொண்டு வந்தது யார்? பல விஷயம், பல சாதனை. சமச்சீர் கல்வி மாணவர்களுக்கு வாரம் சத்து முட்டை என்று எண்ணற்ற கணக்கில் அடங்காத திட்டங்களை கொண்டு வந்தவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். உயிருள்ளவரை எங்கள் தலைமுறை தலைமுறையாக அவரை நன்றியோடு போற்றி கொண்டாடுவோம். அந்த வேளையிலே இன்றைய தினம் செங்கல்பட்டு மாவட்டத்தின் சார்பாக இன்று செய்யூர் பகுதியிலே முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் எங்களுக்கு வாழ்வு கொடுத்ததை என்று நன்றியோடு நினைத்து அவர் பிறந்த தினத்தை கொண்டாடும் வகையிலே இந்த அன்னதானத்தை அவருடைய படத்திற்கு மலர் மாலை தூவி அஞ்சலி செலுத்திய பிறகு அவர் புகழ் ஓங்கட்டும் என்று சொல்லி எங்களால் முடிந்த இயன்ற அளவு அன்னதானத்தினை நாங்கள் இப்போது நடத்த இருக்கிறோம். டாக்டர் கலைஞர் புகழ், டாக்டர் கலைஞர் புகழ், டாக்டர் கலைஞர் புகழ். ஆசிரியர் அரசு ஊழியர்களின் பாதுகாவலர் டாக்டர் கலைஞர், ஆசிரியர் அரசு ஊழியர்களின் பாதுகாவலர் டாக்டர். தொகுப்பூதியம் ஒழித்த தொல்காப்பியர், தொகுப்பூதியம் ஒழித்த தொல்காப்பியர், காலமுறை ஊதியம் தந்த கல்வி காவலர், காலமுறை ஊதியம் தந்த கல்வி காவலர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், செம்மொழி நாயக டாக்டர் கலைஞர், எங்களுக்கு வாழ்வளித்த டாக்டர் கலைஞர், என்றைக்கும் நன்றி. கலைஞர் புகழ் ஓங்குக. நன்றி. வாங்க.
சார்
ஒவ்வொருத்தர் எல்லாரும் எல்லாரும் எல்லாரும்
எல்லாரும் போடுங்க, எல்லாரும் போடுங்க.
வாங்க, வா வா வாங்க வா. அனைவருக்குமான தலைவர் கலைஞர், யாருக்குமானவர்கள்லாம் இல்லை. சித்தப்பா வந்துட்டுக்கிறாப்புல. என்ன சித்தப்பா நிற்கிறேன்? பாரு, வாங்க சித்தி, வாங்க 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 எல்லாரும் வா. டீச்சர்ஸ் வா, சிஸ்டர்ஸ் வா, ஓட ஓட.